வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. 2002ஆம் ஆண்டு அத்துருக்கிரியவில் உள்ள மிலேனியம் சிட்டி வீட்டு திட்டம் அமைந்துள்ள இலங்கை இராணுவத்தின் புலனாய்வு பிரிவால் பராமரிக்கப்பட்டு வந்த பாதுகாப்பான இல்லம் பற்றிய தகவல்களை பகிரங்கப்படுத்தியதன் மூலம் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவித்ததாக கூறி கண்டி முன்னாள் உதவி police அத்தியட்சகர் குலசிறி உடுகம்போல மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து அவரை விடுவித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுமார் 20 வருடங்களாக நீடித்த நீண்ட விசாரணைக்கு பிறகு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா பட்டபெந்திகே இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பொலிகண்டி பகுதியில் இன்றைய தினம் காலை ஒரு தொகை கஞ்சா போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த பகுதியில் பழைய வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்டுள்ள 75 கிலோ கிராமுக்கும் அதிகளவான போதைப் பொருள் வல்வெட்டித்துறை போலீசாரிடம் கையளிக்கப்படவுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் எவரும் கைது செய்யப்படவில்லை. ஹொரணி ரத்னபுரி வீதியில் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் தனியார் பேருந்தும் சிறிய லொரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 15 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இங்கிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் லொரி சாரதி மற்றும் உதவியாளரும் உள்ளடங்குவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஆபத்தான நிலையில் இருந்த லொரி உதவியாளர் உட்பட பாடசாலை மாணவர்கள் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தனியார் பேருந்து ஹொரணி நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் சிறிய லொரி இங்கிரிய நோக்கி சென்று கொண்டிருந்த போதே மேற்படி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை இங்கிரிய போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி ஏனையின் வீதிகளில் பகலிரவு நேரங்களில் கட்டாக்களி மாடுகளினால் பயணிகள் மற்றும் வாகன சாரதிகள் வீதியில் போக்குவரத்து செய்வதில் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக விசனம் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 பிரதேச சபை உட்பட ஏனியன் வீதி, பரந்தன் பூநகரி வீதி, மன்னார் பூநகரி ஊடாக யாழ்ப்பாணம் வீதி மற்றும் பரந்தன் முல்லைத்தீவு வீதி இவ்வாறு குறித்த வீதிகளில் கட்டாக்காளி மாடுகள் கூட்டம் கூட்டமாக வீதியின் நடுவே தரித்து நிற்பது, படுத்துறங்குவது என்பவற்றால் வாகன நெரிசல் ஏற்படுவதோடு அடிக்கடி விபத்து சம்பவங்களும் இடம்பெறுவதாகவும் பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே பகல் மற்றும் இரவு நேரங்களில் அலைந்து திரியும் கட்டாக்களி மாடுகள் தொல்லையை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் போலீசார் இணைந்து கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அடுத்த மாத ஆரம்பத்தில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிராந்திய இணைப்பு தொடர்பான முக்கிய செய்தியை வெளிப்படுத்தும் வகையில் தமது விஜயத்தை நிறைவு செய்து ராமேஸ்வரத்துக்கு பயணிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரையில் அவர் இலங்கையில் தங்கியிருப்பார் என இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. 6ஆம் தேதி தமது விஜயத்தை நிறைவு செய்து ராமேஸ்வரத்துக்கு செல்லவுள்ள அவர் புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பிராந்திய ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடியின் ராமேஸ்வர விஜயம் அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் மகிழுந்துகள் மற்றும் அவற்றுக்கான உதிரி பாகங்களுக்கு 25% புதிய வரியை அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த புதிய வரிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் மகிழுந்து துறையின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் எனவும் அமெரிக்காவில் தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையிலான முதலீடுகளை ஊக்குவிக்கும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகம் அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு மாத்திரம் அமெரிக்கா சுமார் 80 லட்சம் மகிழுந்துகளை இறக்குமதி செய்துள்ளது. இதனூடாக 240 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வர்த்தக நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக அமெரிக்காவுக்கு அதிக மகிழுந்துகளை ஏற்றுமதி செய்யும் நாடாக மெக்சிகோ உள்ளதுடன் அதற்கு அடுத்தபடியாக தென்கொரியா, ஜப்பான், கனடா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளும் மகிழுந்துகளை ஏற்றுமதி செய்கின்றன. இந்நிலையில் அமெரிக்காவின் புதிய நடவடிக்கை உலகளாவிய வர்த்தக போருக்கு வழிவகுக்கும் என பொருளியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள தற்போது சிறையில் உள்ள police மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. police மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னர் வெலிகம பெலனி பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றிற்கு அருகே 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கடந்த 4ஆம் தேதி வெலிகம தலைமையக பதில் காவல்துறை பரிசோதகர் உபுல் குமார நீதிமன்றில் சரணடைந்திருந்தார். பின்னர் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக 6 சந்தேக நபர்கள் கடந்த 21ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். கடந்த 20ஆம் தேதி பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சரணடைந்தார். இந்நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோனிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் உள்நாட்டில் தயாரித்த துப்பாக்கி ஒன்றினை வைத்திருந்த சந்தேக நபர் அனுராதபுரம் திறப்பணி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய திறப்பணி police பிரிவின் பூஞ்சிக்குளம் பகுதியில் இன்றைய தினம் அதிகாலை நடத்திய சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபரை கைது செய்துள்ளதுடன் துப்பாக்கி ஒன்றையும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 37 வயதுடைய திறப்பணி பகுதியை வசிப்பிடமாக கொண்டவர் என்பது ஆரம்பகட்ட police விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. விவசாய பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் குரங்குகளின் தொல்லைகளை கட்டுப்படுத்த மத்திய மாகாண சபை 100 லட்சம் ரூபாவை ஒதுக்கியுள்ளது. கண்டி மாவட்ட செயலகத்தில் கண்டி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமானது விவசாய நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தில் உள்ள குரங்குகளை கட்டுப்படுத்த மேற்கொள்ளப்படும் திட்டத்தின்படி ரந்தனிகள நீர்த்தக்க பிரதேசத்தை அண்மித்த தீவு பகுதியில் மேற்படி குரங்குகள் கொண்டு போய் விடப்பட உள்ளன. இதற்காக குரங்குகளை பிரித்தல், அவற்றை கூடுகளில் அடைத்து எடுத்து செல்லல் மற்றும் அவை விடப்படும் இடங்களில் தேவையான மின்சார வேலிகள் போன்றவற்றை அமைத்தல் முதலான பல்வேறு பணிகளுக்காக இந்த நிதி பயன்படுத்தப்பட உள்ளதாக அங்கு தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நானுஓயா police பிரிவுக்குட்பட்ட நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் பிளக்ஃபுல் சந்தி வீதியில் ஜீப் வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக நானுஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த ஜீப் வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி சுமார் 25 அடி பள்ளத்தில் விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கினிகத்தேனவியில் இருந்து பதுளை நோக்கி பயணித்து ஜீப் வாகனம் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது ஜீப் வாகனத்தில் பயணித்த மூவரில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட மீனவ சமூகம் எதிர்நோக்கும் சமூக பொருளாதாரம் மற்றும் ஒருங்கிணைந்த உரிமைக்காய் எங்கள் குரல் எனும் துணைப்பொருளில் மன்னார் விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையம் ஏற்பாடு செய்த கருத்து பகிர்வு நிகழ்வு நேற்றைய தினம் காலை முதல் மாலை வரை மன்னார் நகர மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையத்தின் மன்னார் மாவட்ட சிரேஷ்ட திட்ட அலுவலகர் ஜெபநாதன் டலிமா தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் இளையோர்களும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை police பிரிவுக்குட்பட்ட பொலிகண்டி பகுதியில் இராணுவ புலனாய்வு துறையின் ரகசிய தகவலின் அடிப்படையில் இராணுவமும் வல்வெட்டித்துறை போலீசாரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் 38 பொதிகள் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட கஞ்சா எடை கணிக்கப்பட்டு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட உள்ளதாக வல்வெட்டித்துறை police நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி பகுதியில் கண்ணகி அம்மன் கோயில் சுற்றாடலில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனை மரங்கள் சட்டவிரோதமாக அழித்தொழிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக காணி ஒன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனை மரங்களை அழித்தொழிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நூற்றுக்கணக்கான பனைகள் சில நாட்களில் அழிக்கப்பட்டு குறித்த இடம் பாலைவனமாகி வருவதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கிரிஷ் ஒப்பந்தம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்து வரும் கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன வழக்கிலிருந்து விலகுவதாக இன்று அறிவித்துள்ளார். சனத் பாலசூரிய மற்றும் பொத்தல ஜெயந்த ஆகிய இரு நபர்கள் பேஸ்புக்கில் தன்னை பற்றி பதிவிட்ட கருத்துக்களை தொடர்ந்து தான் இந்த முடிவை எடுத்ததாக நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இன்று திறந்த நீதிமன்றத்தில் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார்.
தென்கொரியாவின் மத்திய உய்சோங் மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக அந்நாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் விழிப்புடன் இருக்குமாறு தென்கொரியாவில் உள்ள இலங்கை தூதரகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கை தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் அங்கு வசிக்கும் இலங்கையர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எரியக்கூடிய பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.